Sri Lanka வின் முன்னாள் ராஜாங்க அமைச்சர் சசீந்திர ராஜபக்ஷ லஞ்சம் மற்றும் ஊழல் குற்றச்சாட்டுகளை விசாரிக்கும் ஆணைக்குழுவின் அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டுள்ளார். நுகேகொடையில் உள்ள வீட்டில் அவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது.
அறக்கலைய போராட்டத்தின் போது ஏற்பட்ட சேதங்களுக்கு இழப்பீடு பெற்றுக் கொண்டதில் சசீந்திர ராஜபக்ச மோசடி செய்ததாக குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டிருந்தது. இந்த குற்றச்சாட்டு தொடர்பாக முன்னெடுக்கப்பட்ட விசாரணைகளின் அடிப்படையில் அவர் இன்று கைது செய்யப்பட்டுள்ளதாக தகவல் அறிந்த வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. சசீந்திர ராஜபக்ஷ ராஜாங்க அமைச்சராக இருந்தபோது அவரது பொதுச்சேவை அலுவலகம் செவனகல பகுதியைச் சேர்ந்த ஏக்கநாயக்க என்ற நபரின் வீட்டில் செயற்பட்டு வந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் அறக்கலைய போராட்டத்தின் போது அடையாளம் தெரியாத ஒரு குழுவினால் இந்த வீடு சேதமாக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகின்றது. இதற்கான இழப்பீடு வழங்கப்பட்ட போது சசீந்திர ராஜபக்ஷ இழப்பீட்டுத் தொகையை முறையற்ற முறையில் பெற்றாரா என்பது குறித்து லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழு விசாரணையை ஆரம்பித்துள்ளது. இந்த விசாரணையின் ஒரு பகுதியாக சசீந்திர ராஜபக்ஷவின் அலுவலகம் செயற்பட்ட காணி உரிமையாளர் ஏக்கநாயக்கவிடமும் லஞ்ச ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழு விசாரணைகளை நடத்தியிருந்த பின்னணியில் இன்று அவர் கைது செய்யப்பட்டுள்ளார்.